என்னைக்கு நம்ம ஆ அந்த பிள்ளைக்கு என்ன, நம்ம என்னைக்கு டிவியில் வர போகிறோம்?
சாப்பாடு போட்டுருக்காங்க தெரியல.
இதெல்லாம் பார்த்துக்கலாம் என்னைக்கு நாள்.
அவங்க யார் தெரியுமா?
தெரியும் எனக்கு. தெரியாதா? மோசாட வச்சு கண்டுபிடிச்சு விடுவேன். ஆ தம்பி தானே? ஆ தெரியும் எனக்கு, தெரியும் எனக்கு. இப்போ நீங்கள் போலீஸாக இருக்குதா? ஆ எனக்கு எல்லாம் தெரியும். மொதல் உங்கள் வீட்டுக்காரம்மா? ஆ ஏண்டா வீட்டுக்காரம்மா மட்டும் யாருன்னு கேட்டுது நம்ம டக்குன்னு நம்மளா ஒன்று அரைச்சி அக்கா தான் சேர்ந்து போகும். இப்போ எங்கே வைக்கிறீங்க? தேனிலையா? கண்டமூர் வைக்கிறீங்களா? கரண்ட்டு நம்ம அன்றைக்கி அடிக்கடி போயிடுது. கரண்ட்டு நம்ம அடிக்கடி காலைல வரட்ட. ஆ வாங்கிக்கப்பா சாப்பாடு. பாயசம் இருக்குது, கடைசியில் பாயசம் வாங்கிக்கோங்க. பாயசம் இருக்குமா? பாயசம் வாங்கிக்கோங்க. சாரி ஆனால் அடப்பா, அதை பற்றி நான் தான் சாரி கேட்கணும் உன்ட்ட. நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. உட்காருங்கப்பா. ஆமாப்பா, இது லைவ் ஓட்டிருக்கேன். Live YouTube live.
Video மட்டும் அனுப்பி விட்டுருங்க.
செல்லில் வந்துடு, நீ பார்க்கலாம். உன் டச்சில் இப்போ எடுக்கிறத பார்க்கலாம். இப்போ நான் எடுக்கிறத பார்த்துட்டே இருக்கலாம்.
எதுல?
யூடியூப்பில் வாங்க, முருகப்பெருமான்.
சேனல்
நீ எடுங்க, இப்போ காட்டுறேன்.
யூடியூப்ல வரும், ஆனா தனியா சென்ட் பண்ணி விடுங்க.
ஆ அது எடுத்துக்கலாம் மேம்டா.
அது இதுல டவுன்லோட்
அப்படிங்களா? கொடுங்க, எடுத்தா.
ஏய், இங்க ஒரு கப்பு தண்ணி வைடா.
இந்தா இப்போ பாருங்க.
எங்க காட்டானா எனக்கு.
ஆமாப்பா.